அரசியல் தலைவர்களோட செயல்பாடுகள்ல பயணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தவிர்க்க முடியாததும் கூட. தங்களோட கட்சியோட கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் தேர்தல்ல மக்களோட ஆதரவை பெறுவதற்கும் அரசியல் தலைவர்கள் மக்களை நாடி ஊர் ஊரா பயணிக்கிறாங்க. இப்போ இருக்கிற காலத்தோட ஒப்பிடும்போது அண்ணா, காமராஜர் காலத்துல போக்குவரத்து வசதிகள் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடையல. பெரும்பாலும் கார், ரயில் மூலமா மட்டும்தான் பயணம் செஞ்சாங்க. எம்ஜிஆர் திமுக மேடைகள்ல பிரச்சாரம் போன காலத்துல வேனை பயன்படுத்தி இருக்காரு. முன்பக்க சீட்ல எம்ஜிஆர் அமர்ந்திருப்பாரு. அவரோட முகம் பளிச்சுன்னு தெரியற வகையில அவரோட முகத்துக்கு நேரா விளக்கு ஒண்ணு எரியும். வேனோட கூரையில திறக்கும் வசதியும் இருக்கும். வேனுக்குள்ள இருந்துகிட்டு ஸ்டூல்ல நின்னபடியே மக்கள்கிட்ட எம்ஜிஆர் பேசின காலங்களும் உண்டு. அதே காலத்துல திறந்த வெளி ஜீப்கள்ல போய் பிரச்சாரம் செய்யற வழக்கமும் அரசியல் தலைவர்கள் கிட்ட அதிகமா இருந்துச்சு. பிரதமரா இருந்த இந்திரா காந்தி கூட சென்னையில திறந்த வெளி ஜீப்ல நின்னுகிட்டே மக்கள் கூட்டத்துக்கு மத்தியில பயணம் செஞ்சிருக்காங்க. எம்ஜிஆர் பயன்படுத்தின வேன்ல மட்டும்தான் படுக்கை வசதி, கழிப்பறை வசதின்னு சில வசதிகள் இருந்திருக்கு. அதனால நீண்ட தூரம் பிரச்சார பயணம் செய்யறதுக்கு இது சௌகரியமாவும் அமைஞ்சிருக்கு. அதனால மற்ற தலைவர்களும் கூட வேன் பயணத்துக்கு மாறினாங்க. அப்புறம் தான் கேரவன், டெம்போ டிராவலர் போன்ற வசதிகள் நிறைஞ்ச வாகனங்களும் வர ஆரம்பிச்சது. போன நாடாளுமன்ற தேர்தல்ல ஜெயலலிதா பயன்படுத்தின வேன்ல லிப்ட் வசதியோட கூடிய இருக்கையெல்லாம் இருந்திருக்கு. கண்ணாடி கூண்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டே அவங்க பிரச்சார உரையும் செஞ்சாங்க. அதே நேரத்துல ஹெலிகாப்டர்ல போய் கூட பிரச்சாரம் செஞ்சிருக்காங்க. அதே போல திமுக தலைவர் கருணாநிதி பயன்படுத்துற வீல் சேரை அப்படியே காருக்குள்ள கொண்டு போய் அதுல அமர்ந்தவாறே அவர் பிரச்சாரம் செஞ்சாரு. திமுக பொருளாளர் ஸ்டாலின் நமக்கு நாமே பிரச்சாரம் போனப்ப பென்ஸ் நிறுவனத்தோட தயாரிப்புல நவீன வசதிகள் கொண்ட வேனை பயன்படுத்தி இருக்காரு. மக்கள் நல கூட்டணியின் தலைவர்கள் வைகோ, ஜி ராமகிருஷ்ணன், முத்தரசன், திருமாவளவன் இவங்கெல்லாம் ஒரே வேன்ல இப்ப பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலுக்காக Karunanidhi, Jayalalithaa, Stalin, E V K S Elangovan, Khushbu இவங்களுக்கெல்லாம் நவீன வசதிகள் கொண்ட வேன்கள் இப்போ தயாரா இருக்கு. இதுல கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் அதிநவீன வேன்கள் தயாரா இருக்கு. அந்த புது வேன்ல கருணாநிதி சமீபத்துல டெஸ்ட் டிரைவ் கூட போயிருக்காரு. இந்த வேன்களோட வசதிகள் எப்படி, வடிவமைப்பு எப்படி பகிர்ந்துக்கிறாரு நிறுவனத்தோட தலைவர் ரியாஸ்.
எலெக்ஷன்ஸ்க்கு பார்த்தோன்னா Tempo Traveller, Bolero and Thar jeep இதுதான் பேசிக்கலி யூஸ் பண்ணுறாங்க. டெம்போ ட்ராவலரில் நாங்கள் ஃப்ரண்ட்டில் ரிவால்விங் சீட்ஸ் கொடுக்குறோம் தலைவருக்கு. ரிவால்வ் பண்ணி அவங்க அப்படி ஸ்டேஜில் போய் மேலே போய் பேசிக்கலாம். அப்புறம் பார்த்தோன்னா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா சைடில் கொலாப்சல் ஃபுட்ரெஸ்ட் பண்ணுறோம். அப்புறம் ஹைட்ராலிக் ஸ்டேஜ் இருக்குது, மேனுவல் ஸ்டேஜ் இருக்குது, ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குதுங்க. அப்புறம் ரெஸ்ட் ரூம்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். Bed, then seating arrangement இந்த ரியர். அது போக லைட்டிங் பார்த்தீங்கன்னா முதல்ல ஹாலஜன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ எல்இடிஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. கம்ப்ளீட்டாக எல்இடி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஏர் சஸ்பென்ஷன் ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். வைஃபை, டிஷ் ஆண்டனா, இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறோம்.
பொதுவாக சொன்னால் எனக்கு எந்த கட்சியுமே பிடிக்கல சார். புதுசாக ஏதாவது புதுசாக ஏதாவது மாற்றம் வரணும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு.
ரெண்டு பேருமே பிடிக்கல.
ஓட்டு போடுறது உரிமை இருக்குது. அதை வந்து தட்டி கேட்கறதுக்கு மக்களுக்கு வந்து உரிமை கிடையாது. ஏன்னா முதல்ல வந்து நம்ம உரிமையை வந்து மக்களுக்கு கொடுக்கணும்.